தங்கமயில் சரவணன் கல்யாணம் நிற்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இதுவரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டு இருந்தது. தங்கமயில் குடும்பத்தை பற்றியும் இதுவரையுமே அவங்க ஃப்ராடுத்தனத்தை பற்றி வெளியே வரலை. ஆனால் கல்யாணத்தை ஒட்டி பார்த்திங்கன்னா இப்போது ஒரு ஒரு பிரச்சனையாக வந்துகிட்ருக்கு. அதுக்கான ஒரு குட்டி ப்ரொமோ பார்க்கலாம் வாங்க. ஒரு பக்கம் கடன் கொடுத்தவங்களும் தங்கமயில் வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. பணம் இல்லாமல் நாங்கள் போக மாட்டோம். அதையும் எப்படியோ இந்த தங்கமயில் குடும்பம் வந்து சமாளித்து இது பண்ணிடுறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா குழலி, அதாவது இந்த சரணோட அக்கா மூலம் அவங்களுக்கு வந்து பெரிய ஆப்பு வருது. அந்த சைடு வந்து கல்யாணத்துக்கான பணத்தை எல்லாமே தங்கமயில் குடும்பம் வந்து பாண்டியன் கிட்ட கொடுத்துறாங்க. நாங்கள் தர வேண்டியதை தந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது குழலி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, ரெண்டு வீட்டு பக்கமே பாதி பாதி அமௌண்ட்டு தானே தரதா பேசியிருந்தோம். இப்போ இவங்க இவ்வளோ கொடுத்தா பின்னாடி ஏதாச்சும் பணம் தேவைப்பட்டால் சிக்கலாயிரும் அந்த மாதிரி. அதுக்காக சரி அதான் அவங்க தங்கமயிலுக்கு போடுற நகையை வந்து நம்ம எடை பார்த்துருவோம் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுதான் கவரிங் நகையாச்சும். உடனே பார்த்திங்கன்னா தங்கமயில் குடும்பம் செம்ம ஷாக் ஆகுறாங்க. அதெல்லாம் வேணாம், நகையெல்லாம் எதுக்கு எடை பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. உடனே இருந்துக்கிட்டு அங்கே இருக்கிறவங்களும் சரி அதான் சொல்கிறாங்களே பார்க்கலாம்னு சொல்லிட்டு சொல்லவும் குழலி இருந்துக்கிட்டு நம்மளுக்கு பெருமை தானே, நம்ம சரவணனை கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு எவ்வளோ கொண்டு வருது எல்லாத்தையும் தெரிஞ்சால் நம்மளுக்கு பெருமை தானே அப்படின்னு சொல்லிடும். பாண்டியனும் சரி சொல்லிடுறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா மயிலுக்கு அப்படியே செம்ம ஷாக்காக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரில. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. எல்லாருமே பதட்டத்தோட மயிலை போயிட்டு எழுப்பிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ ப்ரொமோ.